என்ன
என்ன என்ன தனியாக வீடு பாரு போகலான்னு சொல்கிறேன். திருப்பி என்ன என்னன்னு கேட்குறதுக்கு வேலையே எல்லாரும். நான் சொல்கிறத மட்டும் செய் நீ. சோனி கொஞ்சம் பார்த்து பேசுமா. என்ன பண்ணுறது, அவர் எப்பவுமே அப்படிதானே, உனக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்படி இருந்துக்கிட்டு நீயே இப்படி பேசலாமா? எல்லாம் தெரிஞ்ச பொண்ணு, எல்லாம் புரிஞ்ச பொண்ணு, நீயே இப்படி பேசினா நல்லாவா இருக்கு? சோனி யோசிச்சு பாருமா. இவர் என்னத்த அப்படி, இவர் ஒரு நேரம் ஒரு மாதிரி இருப்பார், ஒரு நேரம் ஒரு மாதிரி இருப்பார். எப்போ எப்படின்லாம் நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி உள்ள ஆள். இவருக்கு போய் கோச்சிட்டு நம்ம என்னம்மா பண்ண முடியும் சொல்லு? வீடு பார்த்துக்கலாம். என்ன அத்தா, இதே மாதிரி உங்களுக்கு ஒரு மாமனார் இருந்து உங்களை இந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தா உங்களுக்கு தாங்கம்மா தாங்காதா சொல்லுங்க அத்தை. இருந்தாலும் ஒரு அளவு தான். சரி, நான் தப்பு பண்ணேன் இல்லைன்னு சொல்லலை. நான் நானா போய் குழந்தைய கீழே போட்டேனா? இல்லை இல்லை, குழந்தையா தானே விழுந்தான். அதை போய் இவங்க பெருசாக எடுத்துட்டு எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே பேசி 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 நம்மளை ரொம்ப காயப்படுத்துறாங்க. அதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. அத்தை தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்கள் எதுவும் பேச வேணாம். அருண் என்ன சொல்றீங்க? பார்க்க முடியுமா முடியாதா? ஆ இங்கே பாருமா சோனி, நீ என்ன சொல்கிற இல்லை, நான் பட்ட கஷ்டம்லாம் உனக்கு என்ன தெரியும் சொல்லு? சாப்பாடு கூட என்ன சாப்பிட விட மாட்டாங்க என்னோட மாமியார், அது தெரியுமா? அந்த கஷ்டம் நான் பட்டதுனால தான் உங்களை நான் நல்லா வச்சுக்கணும்னு ரொம்ப நான் நினப்பேன். என் நம்ம தான் இவ்வளோ பட்ட கஷ்டம் இருக்குது, நம்மளை மாமியார் இப்படி நல்லாவே வச்சுக்கல, நம்ம மருமகளாவது நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நான் பல நேரம் யோசிப்பேன் தெரியுமா? அதனால தான் நல்லாவும் வச்சுருக்கேன். உனக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த மனுஷனை திருத்தவே முடியலையேம்மா. நான் என்னம்மா பண்ணேன்? அவங்க அப்பாவும் அப்படிதாம்மா சோனி இருப்பார். என்னோட மாமனார்லாம் அப்பா அவங்க முன்னாடியெல்லாம் நின்று பேசக்கூட கூடாதும்பாங்க, அவங்க முன்னாடி உட்காரக்கூடாதும்பாங்க. ஐயோ ரொம்ப அவங்கெல்லாம் நான் என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு நான் பாடுபட்டேன் தெரியுமா? இப்பவும் தான் இந்த மனுஷன்ட்ட படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். உன் கண்ணு முன்னாடியே நீயும் தானே பார்த்துட்டு இருக்க, சொல்லுமா. நீயும் தானே பார்க்குற அவர்கிட்ட நான் படுற கஷ்டம்லாம். அப்புறம் சொல்கிற விட்டு தள்ளுமா, பார்த்துக்குவோம் எதுவாக இருந்தாலும். அத்தை நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கிறவே முடியல அத்தை. அதுக்கு மேலே என்னமோ பண்ணுங்க, சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. குடும்பம் எல்லாரும் ஒன்றா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். தனித்தனியாக பிச்சு பிரிஞ்சு போய் இருந்தால் நல்லாவா இருக்கும் சொல்லு? ஏற்கனவே ஒரு தடவை எல்லாரும் பிரிஞ்சு அதுக்கப்புறம் அஞ்சுக்குன்னு கல்யாண ஏற்பாடு அப்படி இப்படின்னு பண்ண போய் தான் சரி சேரலாம் அப்படி இப்படின்னு நினச்சி அதெல்லாம் அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. திரும்பவும் இப்போ தனியாக போகிறேன் வைக்கிறேன்னா எனக்கு இதெல்லாம் என்னமோ சரிப்பட்டு வரலம்மா. இல்லாத்த நான் முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான். நீங்கள் எல்லாம் பேசுகிறது ரொம்ப தப்பு. ஆமாம், நீங்கள் நான் இருக்க நிலமையில நீங்கள் எல்லாரும் இருந்தீங்கன்னா அதோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்னப்பா அவங்கவுங்க பாட்டுக்கு தானே இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருந்தா அது என்னன்னு தெரியும். எனக்கு தானே பிரச்சனை, அப்போ நான் இப்படி தான் யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
சோனி, உனக்கு தான் பேச தெரியும், பேசிட்டு இருக்காத சோனி. எனக்கு அவ்வளோ கோவம் கோவமா வருது.
உனக்கு கோவம் வந்தால் நான் என்ன பண்ணுறது?
சும்மா நோய் நோயின்ட்டு போ, போய் வேலை இருந்தா பாரு. குழந்தைய பாத்துக்கணுமா? குடு, நான் வச்சுக்கிறேன்.
ஒன்றும் தேவையில்ல, யாரும் என்னோட குழந்தைய பார்த்துக்க வேணாம். சோனி, செல்வி வாமா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்குங்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? குழந்தைய விழுந்தப்ப பார்த்ததா சரி எப்படி இருக்கேன் அண்ணான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். புண்ணெல்லாம் ஆறிடுச்சா? ஏங்கம்மா?
வாங்கக்கா.
ஆ வரம்மா. என்னடி பேச மாட்டேங்கிற?
தம்பி நல்லா இருக்கானா? போடா, நீ பண்ண வேலைனால எனக்கு இங்க மண்டை ப்ரெஷரா இருக்கு, ஓடிடு பேசாம. அவன் என்னடி பண்ணியா? அவன சொல்றா? ஆ, உன் மாமன் பண்ணதுனால தானே இப்போ எனக்கு இவ்வளோ பிரச்சனை. இல்லைன்னா நான் பாட்டுக்கு தானே இருந்தேன் செவனேன்னு. ஆ, தூஞ்சல்ல தூக்கி வைக்கிறேன், அங்கே அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு கடைசியில் இப்போ எங்கே வந்து நிற்கிது பாரு பிரச்சனை. இவன் என்னம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கா? யார் என்ன பண்ணா இவளை? சரி, ரொம்ப தான் ஓவராக பேசுகிறா பார்த்துக்கோங்க. போடி. ஏம்மா புண்ணு ஆறிடுச்சா அவனுக்கு? புண்ணெல்லாம் ஆறிடுச்சுமா, நல்லா தான் இருக்கு. ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கியா? அவ கோவமா இருக்கா, ரெண்டு தம்பி கோவமா இருக்கு, என்னாச்சு? எதுவும் அவங்களுக்குள்ள சண்டையாம்மா? ஒன்றும் இல்லை செல்வி, வேற ஒன்றும் இல்லை. அதான் சோனி மாமா இருக்கார்ல, மாமனார், இவ பிள்ளை எப்படி கீழே போட்டது அவ மேலே கோவமாகவே இருக்காரு, இன்னமும் மாற மாட்டிக்காரு. அவ என்ன சொன்னாலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறாரு, அங்கிட்டு போகிறாரு இங்கிட்டு போகிறாரு. அவ அவளை பார்த்தாலே ஒரு மாதிரி பண்ணுறாரு. அதான் அவளுக்கு கோவம் வந்துருச்சு. அருணை கூப்பிட்டு தனியாக வீடு எடுப்போம் வா, இங்கே இருக்க வேணாம், நம்ம தனியாக வீடு எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. அதுதான் ஏண்டி இப்படி பண்ணுறீங்கன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னம்மா செய்ய, அந்த மனுஷனை யாராவது திருத்த முடியுதா? யாராலையும் திருத்தவே முடியல. அவர் போக்கில் தான் அவர் போயிட்டுருப்பார் போல். கொஞ்சம் கூட மாறவே மாட்டேங்கிறார் செல்வி. இனி ஏன் மாற போகிறாரு சொல்லு? இவ்வளோ நாள் மாறவே இல்லை, இனி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கிடையவே கிடையாது. அதை தான் சொன்னால் சோனி புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது செல்வி. ஏண்டி ஏன் இப்படி பண்ணுற? ஆ, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? அது பெரிய மனுஷன் அப்படி தான் இருப்பாங்க, நாம தான் புரிஞ்சு விலகிக்கணும். அதை விட்டுட்டு இதுக்கெல்லாம் போயிட்டு சின்ன பிள்ளைத்தனமாக கோவப்பட்டுக்கிட்டு பேசுறது நல்லாவா இருக்கு சொல்லு?
இல்லை செல்விக்கா, ஆ உன்ன தனியாக வீடு பாரு போயிடலாம், ஆ உன்ன தனியாக வீடு பாரு நம்ம போயிடலாம். இதே தான் செல்விக்கா அந்த சோனிக்கு வேலையே. எப்போ பார்த்தாலும் இதை ஒன்றை சொல்லிக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு தான் டென்ஷனாக ஆகுது இந்த சோனியை வச்சுட்டு. இப்போ இது என்ன பிரச்சனைன்னு உடனே தனியாக வீடு பார்க்க சொல்லிட்டு இருக்கு.
அக்கா தம்பி நான் தூக்கவா? ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து ஓடிரு, டென்ஷன் ஆயிரும் பாத்துக்க. சும்மா தம்பி தம்பிட்டு பட ஏற்க இங்க வந்தப்ப ஆளை பாரு ஆளை. அவனை தூக்கி வச்சுக்கிறேன் நல்ல பிள்ளை மாதிரி வச்சுட்டு தொப்புன்னு கீழே போட்டு மண்டை உடைய வச்சில்ல, இப்போ என்ன தம்பியை பார்க்குறேன்னு? தம்பியை பார்க்க வந்தா உன்னால தானே இவ்வளோ பிரச்சனையும். ஆ, இந்த பிரச்சனைனால எங்கள் வீட்லேயும் பிரச்சனை. போடா பேசாமா. இவன் ஏம்மா கூட்டிட்டு வந்த? அம்மா. என்னடா? வா நம்ம வீட்டுக்கு போவோம், சோனியக்கா தான் திட்டுதில்ல. இருடா இருடா போவோம், தம்பியை பார்த்துட்டு போ. வேண்டாம்மா. அவளுக்கு என்ன வேலை, அவள் அப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பா. நீ பேசாம இரு, நான் பேசிக்கிறேன் சரியா? இதுக்கு போயிட்டு வாமா வீட்டுக்கு போன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். லூசு பையன் மாதிரி. வீடு நம்ம அக்கா தானே திட்டுறா, வேற யாரும்மா திட்டுறா? வேண்டாம் வீட்டுக்கு போவோம். கொஞ்சமாவது அறிவு இருக்காடி, அறிவு கேட்டவளே. சின்ன பையன் அவனை போய் அப்படி பேசுற, அவன் பாரு எப்படி பேசுறான்னு. பாவம் இல்ல, அறிவு இல்லாம நடந்துட்டு இருக்கா, அறிவு இல்லாம. சி.
மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, போயிரு பேசாம. நான் அவ்வளோ கோவமாக இருக்கேன் எனக்கு. அவர் பண்ணதெல்லாம் உனக்கு என்னமா தெரியும்? ஓவராக பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? குழந்தைய பார்த்துக்க தான் அத்தைகிட்ட கொடுக்குறேன். அத்தையை குழந்தைய தூக்க விட மாட்டேங்கிறாரு. அத்தைகிட்ட ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டு இருக்காரு, அதை போய் பாரு இதை போய் பாருன்னு சொல்லி அவங்கள குழந்தைய தூக்கவே விட மாட்டேங்கிறாரு. அப்போ இவ்வளோ இது வேணும்னே தானே பண்ணுறாரு. விடுடி, அதுக்கு என்னடி பண்ண முடியும்? அவரோட இதே அப்படிதானே அத்தை சொல்லிட்டு இருக்காவல்ல, அப்புறம் என்ன உனக்கு? சரி பேசினா பேசிட்டு சொன்னா சொல்லட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக வேண்டியதானடி. லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. செல்வி நீ பேசிட்டு இருமா, அந்த டீ போட்டு கொண்டு வர. ஏ அம்மா நீங்கள் வேற, இவ பேசுகிற பேச்சில் இங்கே டீ குடிக்கலாமா? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அட இருமா சும்மா, அவன் மக தானே பேசுது, பேசுனா பேசட்டும், என்ன செய்ய கேட்டுக்க. இரு இரு போட்டு கொண்டு வர. ஏனாட்டி போட்டு விடுங்க. பாத்தியா அம்மா திமுற, அவளுக்கு என்னம்மா?
அக்கா நீங்க பேசி புரிய வைங்க, நான் வரேன், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
அம்மா வா போவோம் வீட்டுக்கு. ஒரே ஒரு தம்பி தானே இருக்கான். அவனும் தவமா தவமா இருந்து எத்தனை வருஷம் கழிச்சு அம்மாக்கு பிறந்தான். கொஞ்சமாவது அவன் மேல பாசம் இருக்காடி. அவன் அப்படியே வல்லு வல்லு வல்லுன்னு திட்டுற. பாவம் இல்ல, சின்ன பையன் தானே அவன். ஆசையா, ஐயோ தம்பி அன்னைக்கு விழுந்துட்டாம்மா, நானும் அவனை பார்க்க வரேம்மா, அவனுக்கு புண்ணு ஆறிடுச்சான்னு பார்க்கணும் அப்படின்னு எவ்வளோ ஆசையா வாரான் தெரியுமா? இப்படி பிடிச்ச அவனை பேசுற, அவன் மூஞ்சி எப்படி போயிடுச்சு பாரு. இப்போ வந்து கையை பிடிச்சிட்டு வாமா வீட்டுக்கு வாமா வீட்டுக்குன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். இது ஒரு பிரச்சனை, இது ஒரு சண்டைன்னு சொல்லிட்டு இவங்க தனியாக போய் ஜாலியாக சொகுசாக இருக்கலாம்னு பார்க்குறாவ. தனியாக போய் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உனக்கு தெரியுமா முதல்ல? சொல்லுடி, தெரியுமா முதல்ல? நான் ரெண்டு நாள் வசந்தியை விட்டுட்டு தனியாக இருந்தேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இருந்தாலும் வசந்தி இருந்தால் அது ஒரு மாதிரி, நம்ம இழுத்து போட்டு அவ்வளோ வேலைத்தை செய்யலாம், நம்மளால் முடியவே முடியாது. ஒரு ஆள் பண்ணணும் அவ்வளோ வேலையும். இப்போ இந்த வீட்டில் நீ இருக்கன்னு வையே, சொல்கிற தெளிவாக கேட்குதா கேட்கலையா? இப்போ கேட்க போறியா என்னடி? கேட்டுட்டு தானே இருக்கேன். கேட்க போறியா என்ன கேட்க போறியா என்ன சொல்லி தொலை. கேட்டுட்டு இருக்கும்போதே கேட்க போறியானே கேட்டுட்டு இருப்பேன். இங்கே பாரு, நூ ஊருக்கு ஒடியாந்துடுற. இங்கே இதுவே உன்னோட மாமனார் மாமியார் யாரோ ஒரு ஆளுக்கு முடியலன்னு வையி, அவங்க ஏதாவது பார்க்க முடியுமா? உன் மாமியார் இருக்கவும் தைரியமாக நீ வர, ஷீலா இருக்கவும் தைரியமாக நீ வர்ற. ஏன்னா ஷீலா இங்கே மாமனார் மாமியார் எல்லாருக்கும் சமையல் பண்ணி போட்டு வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு அவள் பார்த்துக்குவா. இதுவே நீ இங்கே இருக்க ஷீலா போயிட்டு வருவா, நீ எல்லாத்தையும் பார்த்துக்குவா கொஞ்சம் கொஞ்சம். மாமியார் அதுக்கு மேலே உன்னை எல்லாரும் பார்த்துவாங்க. அப்புறம் என்னடி உனக்கு? நீ தான் என்னமோ இந்த வீட்டில் அவ்வளோ தை செய்கிற மாதிரி. இங்கே பாரு, குழந்தை தூங்கும் போது தான் நீ அவ்வளோ வேலை செய்யணும். முழிச்சிருக்கும் போது நீ தான் பார்த்துக்கணும். உனக்காக யாரும் வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. புரிஞ்சுதா? கொஞ்ச நேரம் தூங்க போறியா, அந்த நேரத்தில் போயிட்டு உன்னோட வேலை எல்லாத்தையும் முடிச்சிரு. அதுதான் அப்படி தான் பண்ணணுமே. பிள்ளை வச்சுருக்கவங்க அப்படி தான் பண்ணணும். ஆ குழந்தை தூங்குதா சாப்பிடணும், குழந்தை தூங்குதா வீடை பெருக்கணும், வீட்டு வேலை என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பார்த்து முடிக்கணும். அப்படி தான் பண்ணணும். ஏதோ அர்ஜென்ட்டு ஆத்திரம் அவசரம் அப்படின்னா கையில் கொடுக்கலாம், யார் கையிலையாவது வச்சிருங்க, இந்த இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். சும்மா எதுக்கு எடுத்தாலும் வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க, ஒரு தூங்குறதுக்கு கூட கொண்டு வந்து வச்சிருங்கலாம் கொடுக்கவே கூடாது. புரிஞ்சுதாடி?
நீ இவங்கெல்லாம் இருக்கவும் தானே இந்தாங்க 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 கொடுத்து கொடுத்து பழகிட்ட. இல்லைன்னா நீ ஒரு ஆள் தான் பார்க்கணும். இப்போ தனியாக போகிறேன்னு சொல்கிறீல்ல, அந்த தனியாக போகிற வீட்டில் யார் வந்து உனக்கு பார்த்து கொடுப்பா? யாரும் வர மாட்டாங்க. அவ்வளோத்தையும் நீ தான் பார்க்கணும். அருண் ஆஃபீஸ் போகிற வரைக்கும் சமைக்கிற வேலைலேருந்து எல்லாம் நீ தான் பார்க்கணும். மற்றபடி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை கழுவி எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா ஒரு வீடுன்னு இருந்தால். பேசுகிறா இப்போ தான். அங்கே போய் துணி துவைக்கும்போது யார்கிட்ட கொடுப்ப குழந்தையா? சொல்லுடி, யார்கிட்ட கொடுப்ப? இங்கே இருக்கவும் தானே கொடுக்குற. அவர் ஒன்று சொன்னாராம், அதுக்கு கோச்சிட்டு பெரிய இது பண்ணுறாளாம். சொன்னால் சொல்லிட்டு போகிறேன்னு விட்டுட்டு போவியா அப்போதான். என்னடி நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரியுதுல? இல்லை இதுக்கு மேலே புரியலையா? புரியுது புரியுது. எடி இப்படி தான் இருக்கணும், இதை நீ தாண்டி புரிஞ்சுக்கணும். அவரே அவரை பற்றி உனக்கு தெரியும். சில நேரம் நல்லா பேசுகிற, சில நேரம் தான் கோவப்படுறாரு. அப்போது கோவப்படுற நேரத்தில் நம்ம பாட்டுக்கு விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தோம்னா அவரே தானாக வந்து பேச போகிறாரு. ஆ குழந்தை கொஞ்சம் போகிறாரு. எவ்வளோ நாளைக்கு குழந்தை கொஞ்சம் இருப்பார் சொல்லு அப்படின்னு நினடி. சும்மா எதுக்கு எடுத்தாலும் வீடை பாரு அதை பாரு, அருண் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு என்ன ஆக போகுது உனக்கு சொல்லு சோனி. பச்சை குழந்தைய திட்டுற, அவனா போட்டான் அவன் போட்டானா? ஏதோ ரொட்டி எடுக்க போகிற டயத்தில் அவனாக்கி தடுமாறி கீழே விழுந்திருக்கான். இவன் போட்டான் அவனை பிடிச்சி திட்டுறியா நீ? பாவம் இல்லை, அவன் பாரு மூஞ்சி எப்படி வச்சுட்டு குழந்தைய பார்க்க தானே கேட்குறான், கொடுக்குறியா முதல்ல? சரிம்மா சரிம்மா. குட்டி தம்பி இந்தா தம்பி எப்படி குடு, அவன்கிட்ட கையில் குடு.
என்னக்கா? டேய் சாரிடா, மாமா அன்னைக்கு உன்னை கீழே போட்டேல்ல, அதுக்கு தான் சாரி சொல்ல வந்தேன். சரியா? சாரி. ஆ இனிமே உன்னை அப்படிலாம் நான் போடவே மாட்டேன், சரியா? ஆ அம்மா சிரிக்கிறா.
ஆமாடா, அவங்க அம்மாட்ட இருக்கையில இவ்வளோ நேரம் உம்முன்னு இருந்தியா, உன்னைய பார்த்தோன்னு சிரிக்கிறத பாரு. பாத்தியாடி உன் பிள்ளை இப்போ எப்படி சிரிக்கிறான்னு? ஆமாம்மா, என்கிட்ட இருக்கும் போதெல்லாம் இவ்வளோ நேரம் அழுகிற மாதிரியே இருந்தான், இப்போ நல்லா சிரிக்கிறான் பாரு. அதான் அதான் அவனை பார்த்தது. செல்வி இந்தம்மா காஃபி எடுத்துக்க. ஆ அம்மா, இனிமேல் தனியாக போறேன்லாம் உங்கள் மருமக சொல்ல மாட்டான்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம் தம்பி, சொல்ல மாட்டா இனிமே அவ.
அப்படியா சோனி? அப்படியா?
ஆமாம், சாரி சொன்னதுக்கு.
எப்படி இப்படி பேசி மாத்திட்டீங்க?
அதெல்லாம் அவகிட்ட பேசுகிற அளவுக்கு பேசி மாற்றியாச்சுப்பா. இனி எந்த பிரச்சனையும் அவ பண்ண மாட்டா, கவலைப்படாதீங்க.
அப்பாடா, நிஜமா சொல்றீங்க? நான் மண்டையே குழம்பிருச்சு. ஐயோ, இந்த பிரச்சனையை வச்சு இவ நம்மள ஒரு வழி பண்ண போறாளேன்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன் செல்விக்கா. நல்ல வேலை எப்படியோ மாத்திட்டீங்க அவளை. இல்ல
ஆமாப்பா, இனிமே எதுவும் பேச மாட்டா. எல்லாம் புரியாமல் இந்த சின்ன வயசில் உள்ள கோவம் தான் கோவம் தான் அப்படிலாம் பேச வைக்கிது. வேற என்ன, அவளை அப்படி இப்படின்னு சொல்லி புரிய வச்சு பேசி அவளை இது பண்ணோன்னே இப்போ பேசாமல் இருக்கா. ஆமாம்.
குட்டி தம்பி திருப்பி போட்டுறாதடா.
இல்ல மாமா, போட மாட்டேன். அன்னைக்கு நானா போடல, நான் பிடிச்சிட்டு தான் உட்கார்ந்திருந்தேன். தம்பிக்கு ரொட்டி கொடுப்போன்னு எடுக்க போயிட்டேன், மறந்துட்டு கீழே தொப்புன்னு விழுந்துட்டான் மாமா.
ஆமாண்டா, இனி அப்படி பண்ணாத.
இல்ல பண்ண மாட்டேன் மாமா.